திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் ஆவணி திருவிழாவில் இன்று காலையில் சுவாமி சண்முகர் வெள்ளை சாத்தி கோலத்தில் வீதியுலா, மதியம் பச்சை சாத்தி கோலத்தில் வீதியுலா நடக்கிறது. திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் ஆவணி எட்டாம் திருவிழாவான இன்று காலையில் சுவாமி சண்முகர் வெள்ளி சப்பரத்தில் வெள்ளை சாத்தி கோலத்தில் எழுந்தருளி வீதியுலா நடந்தது. முருகப்பெருமானின் அறுபடை வீடுகளில் இரண்டாம் படை வீடான திருச்செந்தூர் சுப்பிரமணிய சுவாமி கோவில் ஆவணி திருவிழா கடந்த இருபத்தி நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. பன்னிரண்டு நாட்கள் நடைபெறும் இவ்விழாவில் ஒவ்வொரு நாளும் காலை மாலையும் சுவாமி பல்வேறு வாகனங்களிலும் சப்பரத்திலும் எழுந்தருளி வீதியுலா நடைபெற்று வருகிறது. எட்டாம் திருவிழாவான இன்று அதிகாலை நான்கு மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டது. நான்கு மணிக்கு விஸ்வரூப தரிசனம், ஆறு மணிக்கு உதய மார்த்தாண்ட அபிஷேகம், தொடர்ந்து மற்ற கால பூஜைகள் நடக்கிறது.
இன்று காலை ஆறு மணிக்கு சுவாமி சண்முகர் பிரம்மன் அம்சமாக வெள்ளை மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு வெள்ளி சப்பரத்தில் எழுந்தருளி வீதியுலா நடந்தது.